வடகிழக்கு மழை அது வரப்போ ஒரு 3-4 மாசமா அந்த பணி நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த கட்டாயம் அந்த நேரத்தில் பணி செய்ய முடியாது. ஆனால் அதை ஜனவரிக்கு பிறகு மறுபடியும் அந்த ஒர்க்கு ஏற்கனவே ஆரம்பித்த ஒர்க்கை மறுபடி ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ இந்த சீசனில். ஏன்னா இந்த நேரத்தில் தான் அந்த கோடை காலத்தில் தான் நம்ம நல்லா வேலை செய்ய முடியும் நம்ம சென்னை மற்றும் ஸ்பேஸ்ல நம்ம கடலோர பகுதியில். ஸோ அந்த ஒர்க் அனைத்து துறைகள் சார்பாங்க, அதாவது ஜிசிசியில் சென்னை மாநகரத்தில் பண்ணுறாங்க, நீர்வளத்துறையில் பண்ணுறாங்க, நெடுஞ்சாலை துறையில் பண்ணுறாங்க. ஸோ அனைத்து துறையில் அந்த பணிகள் கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும். அது உங்களை வேற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த வேலை போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த எப்படியும் அந்த செப்டம்பருக்குள்ள அந்த பணிகள் நம்ம முடிக்கணும். ஸோ அந்த ஒர்க்கும் இப்போ சுற்றி போய் பார்க்குறோம். ஏன்னா அந்த சீக்கிரமாக முடிச்சாதான் அந்த வர வடகிழக்கு பருவ மழை காலத்தில் அது நமக்கு அதோட பெனிஃபிட் கிடைக்கும்.
சார், முல்லை பெரியார்
இல்லை, அப்படி இல்லை, ஒருங்கிணைப்பு நம்ம ரெகுலராக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை சென்னை மாநகர ஆணையர் தலைமையில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு மீட் பண்ணுறாங்க. அதே மாதிரி மாதத்தில் ஒரு முறை ஈவன் ஸ்டேட் லெவலில் நாங்கள் அந்த ஒரு இணைந்த கூட்டம் கண்டக்ட் பண்ணுறோம். அப்புறம் அந்த ஒவ்வொரு ஜோனல் லெவலில் ஒவ்வொரு வார்டு லெவலில் ஒரு குழு போட்டுட்டு எங்கெங்கே என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது எல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு பேசிட்டு, உதாரணமாக இதில் இந்த ஸ்டோம் வாட்டர் கட்டுறாங்க அந்த துறை மட்டும் இல்லை, அந்த டான்ஜெட்கோ, அந்த குடிநீர் வாரியம் போன்ற அனைத்து துறைகள், டிராஃபிக் போலீஸ், இதெல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு அதை ரெகுலராக ஒவ்வொரு டியூஸ்டே மீட் பண்ணி அந்த என்ன இஷ்யூஸ் இருக்குது, எந்த ரோட்டில் வேலை செய்யலாம், எங்கே இப்போ வேலை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், அதை ஒன்றா உட்காந்துட்டு தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஒரு கோஆர்டினேஷன் இல்லைன்னா சொல்ல முடியாது, நல்லா கோஆர்டினேஷன் இருக்குது.
சார், முல்லை பெரியாறுல புதிய அணை கட்டக்கூடாதுன்னு மத்திய அமைச்சருக்கு நம்ம கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். அங்கிருந்து ஏதாவது
வேற நம்ம இன்னைக்கு inspection, storm water drain inspection பண்ணுறோம் இங்கே சென்னையில். அதை பற்றி இதுதான் இப்போ ஒர்க் பண்ணிருக்கோம். அதாவது மெயினாக நம்ம ஒரு 2 பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அந்த வட சென்னை பகுதியில் அந்த கோசஸ்தலியார் ப்ராஜெக்டும், அந்த அதே மாதிரி சவுத் சென்னையில் அந்த கோவளம் ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டோட டைம் அந்த ஏற்கனவே கான்ட்ராக்ட் படி அக்ரிமெண்ட் படி அதில் டைம் இருக்கு. ஆனால் அந்த ஏற்கனவே நம்ம என்ன டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அதோட வேகமாக அந்த ஒர்க் போயிட்டு இருக்கு. ஒரு அளவு மேக்சிமம் ஒர்க் இந்த கம்மிங் வடகிழக்கு பருவமழைக்கு உள்ள முடிஞ்சிடும். Thank you.
Maximum முழு சதவீதம் முடிஞ்சிருச்சா சார்? போன மழைக்கு முன்னாடி வந்து 90% முடிஞ்சது, 80% முடிஞ்சது விவாதமாச்சு. ஃபினான்ஸ் கமிஷனுமே.
அதாவது பணி பொறுத்தவரையில் நம்ம ரெண்டா பார்க்கணும். ஒன்று, அந்த சென்னையோட மைய பகுதியில் அந்த கூடுதலாக நம்ம சேங்ஷன் பண்ணோம். அந்த பணிகள் அனைத்து பணி முடிஞ்சிருச்சு. ஒரு இரு இடங்கள்ல சில இடங்கள்ல ஒர்க்கு ஸ்ட்ரேஸாக சேங்ஷன் பண்ணோம் போன வருஷம், அந்த பணி மட்டும் பாக்கி இருக்கு. அந்த பணி 100% இந்த செப்டம்பர் ஆகஸ்டுக்கு உள்ள முடிஞ்சிரும். இதை தவிர ரெண்டு பெரிய ப்ராஜெக்ட் நான் சொன்னபடி அந்த கோசஸ்தலியாறுல அண்ட் கோவளம் பகுதியில் அந்த அந்த ரெண்டு பேசின்ல ஒர்க் போயிட்டு இருக்கு. அந்த ஒர்க் கொஞ்சம் பாக்கி இருக்கும். ஏன்னா அதோட டைம் அந்த 2025 வரை டைம் இருக்கு அந்த கான்ட்ராக்ட் படி.
சென்னை எப்பவுமே நம்ம கடந்த 2-3 வருஷத்துல பண்ண ஒர்க்குனால நம்ம இந்த நார்மல் மழைக்கு நம்ம தயாராக இருக்கோம். ஆனால் சில சமயத்தில் திடீர்னு ரொம்ப ஹெவி, எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி, எதிர்பார்க்காத அளவுக்கு மழை வந்தா சென்னை மட்டும் இல்லை, எந்த நகரத்திலும் அது தாங்க முடியாது. ஏன்னா இதுல சென்னையோட தண்ணீர் மட்டும் இல்லை, அந்த மற்ற மேற்கு பகுதியில் இந்த வர தண்ணீரும் சென்னை நகர வாயிலாக தான் கடலுக்கு போகணும். உதாரணமாக இதுக்கு எப்படின்னா நம்ம அடையார் கூவம் இருக்கு. அந்த அடையார் ரிவர்ல அந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள நிறைய பகுதிகளுடைய தண்ணியும் அதுல வந்துட்டு அப்போதான் கடலுக்கு போகணும். அதே மாதிரி கோசஸ்தலியார்ல, அதே மாதிரி கூவம் மற்ற ஆறுகள்ல. ஸோ அதனால் நார்மல் ரெயின்ஃபால் இருக்கும்போது நம்ம பண்ணுற பணிக்கு இது ஓகே. ஆனால் ரொம்ப அப்னோர் எதிர்பார்க்காத அளவுக்கு மழை இருந்தால் அதை எப்போவுமே கொஞ்சம் அங்கே அங்கே தண்ணி தேங்கி தான் ஆகணும். ஏன்னா இதை எப்படின்னா ஒரு ஆறு ஓடிட்டே இருக்கு, ஃபுல்லாக இருக்கு, லோக்கல் தண்ணீரும் அந்த ஆறுல போய் ஜாயின் பண்ணும். இதை எப்படி நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு நம்ம இங்கே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தெற்கு பகுதிக்கு ஒரு பஸ் போகுது. பஸ் கிளம்பும் போது ஃபுல்லா இருக்கு. ஆனால் நடுவில் போகும்போது அந்த பக்கத்தில் உள்ள பஸ் ஸ்டாப்ஸ்ல நிறைய மக்களை எதிர்பார்க்கிறாங்க. அந்த பஸ்ஸை போர்டு பண்ணி போகணும். ஆனால் அந்த பஸ் போர்டு பண்ணா ரொம்ப ஓவர் கிரவுட் ஆயிடும். ரெண்டாவது எல்லா பேரும் அந்த பஸ்ல போக முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. புரிஞ்சுச்சா? அதே மாதிரி ஒரு ஆறு நல்லா ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு, மேல இந்த தண்ணி வர்றது, அதனால ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. லோக்கல் தண்ணி அதில் வர்றதில்ல, சில சமயத்துல அந்த தண்ணீரை வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால தான் அந்த இனண்டேஷன் வருது. ஸோ எதிர்பார்க்காத அளவுக்கு மழை இருந்தா சில அங்கே அங்கே இனண்டேஷனுக்கு எப்போ வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு நார்மல் மழை எப்படி வர்றதுன்னா ஒரு 15 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் மழை ஒரு 24 மணி நேரத்தில் இருந்தால் அதுக்கு இந்த சென்னை நகரத்தில் நம்ம ரெடியாக இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்காத அளவுக்கு மழை வந்தால் அதுக்கு மக்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது. அதுக்கு நம்ம இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த பல மீட்டிங்கள் போட்டுட்டு ஒரு பிளான் போட்டுட்டு அதுக்கு ஒவ்வொரு பகுதியில் அங்கே ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர், அங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸ் நம்ம என்ன தேவை இருக்கும் அந்த நேரத்தில் ஒரு அவசரமா அவசரமா மக்களுக்கு இந்த ஒரு ரிலீஃப் ரீச் ஆகணும், அதுக்காக என்னென்ன தேவை இருக்கோ அதை முன்னெச்சரிக்கையாக இப்போ நம்ம ஓரியன்டேஷனை மாற்றி அந்த மாதிரி ஏற்பாடு பண்றோம்.